வந்து நம்ம வந்து மொழி பற்றிய தகவல் வந்து பார்த்துட்டோம். மொழி பற்றிய தகவல்கள் வந்து பார்த்தாச்சு. அடுத்தது முச்சங்க தகவல்கள் வந்து பார்க்கலாம். ஓகேவா? நல்லா இருக்கீங்களா? அது எல்லாரும் நல்லா படிச்சுக்கோங்க. நாளைக்கு அதிலிருந்து நம்ம கொஸ்டின் கேட்டுக்கலாம். ஓகேவா? அடுத்தது வந்து முச்சங்க வரலாறு. அதில் சங்கத்தில் வந்து முதற்சங்கம். முதற்சங்கம் வந்து இடம் வந்து தென்மதுரை பஃறுளி ஆற்றங்கரை. இரண்டாம் சங்கம் கபாடபுரம் குமரி ஆற்றங்கரை. மூன்றாம் சங்கம் வந்து இந்த பக்கம் இருக்குது, பின்னாடி இருக்குது. எல்லாரும் அந்த புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியும். மூன்றாம் சங்கம் வந்து மதுரை வைகை ஆற்றங்கரை. ஓகேவா? அடுத்தது வந்து காலம், ஆண்டுகளில் வந்து முதற்சங்கம் வந்து 4440, இரண்டாம் சங்கம் வந்து 3700, மூன்றாம் சங்கம் வந்து 1850. ஓகேவா? அடுத்தது ஆதரித்த அரசர்கள். முதற்சங்கம் வந்து காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை 89 பேர். இரண்டாம் சங்கம் வந்து வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை 59. மூன்றாம் சங்கத்தில் இருந்த புலவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதரித்த அரசர் யாருன்னு பார்த்தோம்னா முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி 49 பேர். அடுத்தது பாடிய அரசர்கள். முதற் சங்கத்தில் வந்து 7 பேர், இரண்டாம் சங்கத்தில் வந்து 5 பேர், மூன்றாம் சங்கத்தில் வந்து 3 பேர். எத்தனை பேர்? மூன்றாம் சங்கத்தில் 3 பேர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இருந்த புலவர்கள், அந்தந்த சங்கத்தில் வந்து எத்தனை புலவர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதற் சங்கத்தில் வந்து 549 பேர் இருந்திருக்காங்க. இரண்டாம் சங்கத்தில் வந்து 49 பேர் இருந்திருக்காங்க. மூன்றாம் சங்கத்தில் வந்து இரண்டாம் சங்கத்தில் வந்து 59 பேர், மூன்றாம் சங்கத்தில் வந்து 49 பேர் இருந்திருக்காங்க. எத்தனை பேர்? 49 பேர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது பாடிய புலவர்கள். முதற் சங்கத்தில் வந்து 4449 பேர், இரண்டாம் சங்கத்தில் வந்து 3700, மூன்றாம் சங்கத்தில் வந்து 449 பேர். எத்தனை? 449 பேர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முதற் சங்கத்தில் நூல்கள் வந்து பெரும்பரிம்பாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவுரை, அகத்தியம். முதற் சங்கத்தில் இருந்த நூல்கள் வந்து என்னென்னா பெரும்பரிம்பாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவுரை, அகத்தியம். இரண்டாம் சங்கத்தில் வந்து பெருங்கலி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூதபுராணம். இது எல்லாமே வந்து இரண்டாம் சங்கத்தில் இருந்தது.
அடுத்தது மூன்றாம் சங்கத்தில் இருந்த நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூன்றாம் சங்கத்தில் இருந்த நூல்கள் வந்து நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, களி, பரிபாடல். இது வந்து 8 தொகை நூல்கள். ஓகேவா? அதில் வந்து மீதி இருக்கிற நூல் என்ன அப்படின்னா கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை. அதாவது மூன்றாம் சங்கத்தில் வந்து 8 தொகை நூல்களும் அதுக்கப்புறமா கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை நூல்கள் வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்தது முதற்சங்கத்தில் இருந்த புலவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகத்தியர், திரிபுரமெரிந்த விரிசடை கடவுள், குன்றெறிந்தவேல், முரஞ்சியூர், முடிநாகரையார், நிதியின் கிழவன். அடுத்தது இரண்டாம் சங்கத்தில் இருந்த புலவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர், கருங்கூலி, மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறுபாண்டரங்கன், திரையன் மாறன், துவரைக்கோன் கீரந்தை. அடுத்தது மூன்றாம் சங்கத்தில் இருந்த புலவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிறுமேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லந்துவனார், மருதநில நாகனார், நக்கீரனார். ஓகேவா? அடுத்தது இலக்கண நூல்கள். முதற் சங்கத்தில் வந்து அகத்தியம், இரண்டாம் சங்கத்தில் வந்து அகத்தியம் தொல்காப்பியம், மூன்றாம் சங்கத்தில் வந்து அகத்தியம் தொல்காப்பியம். அப்போ முச்சங்கத்துக்கு உரிய நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகத்தியம் தான் இருக்குது. ஓகேவா? ஓகே. அடுத்தது வந்து பார்க்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முச்சங்க தகவல்கள். தகவல்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மூவேந்தரும் தமிழ் வளர்த்தன என்றாலும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை பாண்டியருக்கே உரியது. சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இல்லை. சகரக்கிளவியும் அவற்றோடற்ற ஆ, ஐ, ஔ என்னும் மூன்றலம் கடையே தொல்காப்பியம். இந்த வரிகள் வந்து எதில் இருக்குது அப்படின்னா இந்த நூற்பா வந்து தொல்காப்பியத்தில் இருக்குது. சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சீத்தலை சாத்தனார். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் கிபி 7ஆம் நூற்றாண்டை புலவனாய் சங்கமேறி நற்கனக கிளி தருமிக்கு அருளினோன்கான். இந்த பாடலில் வந்து நமக்கு வந்து சங்கம் அப்படிங்கிற சொல் வந்து வருது. ஓகேவா? சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. அடுத்தது முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை வரலாற்றை முதலில் சொன்னவர் இறையனார் அகப்பொருள் என்று அழைக்கப்படும் இறையனார் களவியர் என்ற நூலின் உரையாசிரியரான நக்கீரர் ஆவார். ஓகேவா? முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை வந்து யார் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இறையனார் களவியல் உரை நூலின் உரையாசிரியர் வந்து நக்கீரர் வந்து சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்தது இந்த அட்டவணையில் இருந்ததே தான் நமக்கு முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் மூன்று சங்கத்தையும் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி அதில் பார்த்துட்டோம். அதுக்குனால அதை விட்டுட்டு நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஓகேவா? இதுலேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் வந்து யார் அப்படின்னா சிவன்.
ஆலவாய் பெருமான் யார் அப்படின்னா சிவன். குன்றெறிந்தவேல் முருகன். துவரை கோமான் கண்ணன். நிதியின் கிழவன் குபேரன். மூன்று சங்கங்களை ஆதரித்த மொத்த அரசர்கள் யார் அப்படின்னா 89 முதற்சங்கம், இடைச்சங்கம் வந்து 59, கடைச்சங்கம் வந்து 49, மொத்தம் வந்து 197 பேர். அடுத்தது மொத்த காலம், மூன்று காலத்தையும் சேர்த்து மொத்த காலம் வந்து என்னென்ன அப்படின்னா 4440 ப்ளஸ் 3700, இது வந்து முதற்சங்கம், இது வந்து இடைச்சங்கம் 3700, கடைச்சங்கம் வந்து 1850, மொத்தம் வந்து 9990 ஆண்டுகள். மொத்த காலம் வந்து நமக்கு கேட்டாங்க அப்படின்னா 9990 ஆண்டுகள். அடுத்தது மொத்த புலவர்கள், மூன்று சங்கத்திலையுமே இருந்த புலவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 4449 ப்ளஸ் வந்து இரண்டாம் சங்கம் வந்து 3700, மூன்றாம் சங்கம் வந்து 449, மொத்தம் வந்து 8598 பேர் வந்து இருந்திருக்காங்க. அடுத்தது காய்ச்சின வழுதி கடுங்கோன், இவங்க யார் அப்படின்னா முதற்சங்கத்தில் இருந்த புலவர்கள். அடுத்தது வெண்டேர் செழியன் முடத்திருமாறன், இவங்க வந்து இடைச்சங்கத்தில் இருந்த அரசர்கள் இவங்கெல்லாம் வந்து அரசர்கள். முடத்திருமாறன் முக்கிர பெருவழுதி, இவங்க வந்து கடைச்சங்கத்தில் இருந்த அரசர்கள். அடுத்தது இடை கடைச்சங்கத்திற்குரிய மன்னன் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முடத்திருமாறன். இடை கடைச்சங்கத்திற்கு இருந்த மன்னன் உரிய மன்னன் யார் அப்படின்னா முடத்திருமாறன். இந்த கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சிலையும் வரலாம், டிஆர்பிலையும் வரலாம். ஓகேவா? அப்போ இடை கடைச்சங்கத்திற்குரிய மன்னன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முடத்திருமாறன். முச்சங்கத்திற்கும் உரிய நூல் வந்து எது அப்படின்னா அகத்தியம். இந்த கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுகிட்டே இருக்காங்க, டிஆர்பிலையுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். முச்சங்கத்திற்கும் உரிய நூல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகத்தியம். முத்தமிழ் இலக்கண நூல் அகத்தியம். அடுத்தது இயற்றமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். இசைத்தமிழ் இலக்கண நூல் முதுநாரை. நாடகத்தமிழ் இலக்கண நூல் இந்திரகாளியம் பஞ்சமரபு. புலவர் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகத்தியம். அகத்தியர் புலவர் தலைவர் வந்து அகத்தியர். அகத்தியர் மாணவர்கள் வந்து மொத்தம் 12 பேரும். யார் யாருன்னு சொல்லி பார்த்தா தொல்காப்பியர், அதங்கோட்டாசான், பனம்பாரணர், காக்கைப்பாடினியார், நந்தத்தன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். அகத்தியரின் மாணவர்கள் 12 பேரும் சேர்ந்து எழுதிய நூல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பன்னிரு படல். இது ஒரு புறநூல். அகத்தியர் எழுதிய நூல் வந்து அகத்தியம். இந்த நூல் வந்து 12,000 நூற்பாக்களை கொண்டது. தற்போது 103 நூற்பாக்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இப்போ வந்து எத்தனை நூற்பா அப்படின்னா 103 நூற்பாக்கள் மட்டுமே கிடைத்துள்ளன.
அதுக்கப்புறம் அகத்தியம் நூல்கள் வந்து இது 12 பகுதிகளை உடையது. அவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, சந்தம், வழக்கியல், அரசியல், அமைச்சியல், பார்ப்பனவியல், ஜோதிடவியல், கந்தர்வம், கூத்து. எள்ளின் நின்று எண்ணெய் எடுப்பது போல இலக்கியத்தினின்றும் எடுபடும் இலக்கணம் என்பது அகத்திய நூற்பா. அகத்திய நூற்பா, இந்த நூற்பா வந்து ரொம்ப முக்கியம். எள்ளின் நின்று எண்ணெய் எடுப்பது போல இலக்கியத்தினின்றும் எடுபடும் இலக்கணம் என்பது அகத்திய நூற்பா. அதுக்கப்புறம் சங்கம் இருந்ததற்கான அகச்சான்றுகள், என்னென்ன சான்றுகள் இருக்குது அப்படிங்கிறத பாடல் வழியில நம்ம பார்க்கலாம். நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து, தொல்காப்பியத்தில் பாயிரத்தில் வந்து இந்த பாடல் வந்து வருது. நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து. தொல்லானை நல்ல ஆசிரியர் புனர் கூட்டுண்ட புகழ்சார் சிறப்பின் நிலந்தரு திருவின் நெடியோன். இது வந்து மதுரை காஞ்சி. தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருவின் மதுரை சிறுபாணாற்றுப்படை. இமிழ்குரல் முரசும் மூன்றுடன் ஆளும் தமிழ்கெழு கூடல் தன்கோள் வேந்தே புறநானூறு. ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமொடு நிலைய பலர்புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை புறநானூறு. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக் கோடும் கொடுங்கடல் கொள்ள சிலப்பதிகாரம். புலவர் சென்னா பொருந்திய நிலவற் பொதியிற் தென்றல் போலாது இங்கு மதுரை தென்றல் வந்தது காணீர் சிலப்பதிகாரம். தென்தமிழ் நன்னாட்டு தீதுதிர் மதுரை சிலப்பதிகாரம். தென்தமிழ் மதுரை மணிமேகலை. நிலநாவில் திரிதருவும் நீண்மாடக் கூடலார் புலநாவில் பிரிந்தசொல் புதிதுண்ணும் பொழுதன்றோ கலித்தொகை. செதுமொழி சீர்த்த செவிசெருவாக முதுமொழி நீரா புலனா உழவர் புதுமொழி கூட்டுண்ணும் புரிசைசூழ் மதுரை கலித்தொகை. இந்த பாடலடிகள் வந்து எதில் வருது அப்படின்னா கலித்தொகை. ஈண்டு நலந்தருதல் வேண்டி பாண்டியன் பாடு தமிழ் வளர்த்த கூடல் புறத்திரட்டு ஆசிரிய மாலை. உறைவான் உயர்மதிற் கூடலில் ஆய்ந்த ஒன் தமிழன் துறைவாய் நுழைந்தனையோ திருவாசகம். புகலி ஞான சம்பந்தன் உரைசெய் சங்கமலி செந்தமிழ் சம்பந்தர் தேவாரம். இந்த பாடலடிகள் வந்து எதில் வருது அப்படின்னா சம்பந்தர் தேவாரத்தில் வருது. சங்கமலி தமிழ் சங்கமுகத்தமிழ் திருமங்கை ஆழ்வாரின் பெரிய திருமொழி. வியாத்தமிழுடையான் பல்வேறு கடற்றானை பாண்டியன் பெரிய புராணம். தமிழ்ச்சங்க புலவனார் தம்முன் பெரிய புராணம். செந்தமிழ் நாட்டகன் பொதியர் தமிழ் முனிவன் தமிழ்ச்சங்கம் சேர்கிற்பீரேல் கம்பராமாயணம். சங்கத்தமிழ் மூன்றும் தா ஔவையார் தனிப்பாடல் திரட்டு.
மூன்று வகை சங்கத்து நான்கு வர்ணத்தோடு பட்ட சான்றோர் தொல்காப்பியர் பேராசிரியர் உரை. சோமன் வழிவந்த பாண்டிய நின் நாட்டுடைத்து நல்ல தமிழ் நச்சினார்க்கினியரின் திருமுருகாற்றுப்படை உரை மேற்கோள். இந்த பாடலடிகள் வந்து எதில் வருது அப்படின்னா நச்சினார்க்கினியரின் திருமுருகாற்றுப்படை உரை மேற்கொள்ள வருது. கம்பர் தம் நூலை சங்க அனுமதி பெற்றே அரங்கேற்றினார். திருவாய்மொழி சங்கப்பலகை ஏறியது. சங்கப்பலகை தந்த படலம் திருவிளையாடற் புராணத்தில் உள்ளது. சங்கம் பற்றிய குறிப்பு சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டார் தாலமி, பிளினி, பெரிப்ளுஸ் ஆசிரியர். சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டு நூல்கள் மகாவம்சம், ராஜாவளி, ராஜரத்னாகிரி. இந்த நூல்கள் வந்து சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டு நூல்கள். ஓகேவா? அடுத்தது வந்து சங்கம் பற்றி கூறும் சாசனம் செப்பேடு பட்டயம் வந்து சின்னமனூர் செப்பேடு 10ஆம் நூற்றாண்டு. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். இந்த அடிகள் வந்து எதில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சின்னமனூர் செப்பேடில் வருது. சின்னமனூர் செப்பேட்டில் தான் இந்த அடிகள் வந்து வருது. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். முச்சங்கத்தை மறுத்தவர்கள் வந்து P.D. Srinivasa Iyengar, K.N. Sivaraja Pillai, Ka. Namachivaya Mudaliar. ஒரு சங்கத்தை மட்டும் ஏற்றவர்கள் வந்து T.R. Seshagiri Sastri, V.R. Ramachandra Dikshitar, A. Neelakanta Sastri, Vaiyapuri Pillai. இவங்க எல்லாமே வந்து ஒரு சங்கத்தை மட்டுமே வந்து ஏற்றவர்கள். அடுத்தது முச்சங்கங்களையும் ஏற்றவர்கள் வந்து உவே சாமிநாத ஐயர். அவரை வந்து சாட்டா வந்து உவேசான்னு சொல்லுவோம். காசு பிள்ளை, கா அப்பாத்துரை, தேவநேய பாவாணர். இவங்க வந்து முச்சங்கத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க, ஏற்றவர்கள், முச்சங்கமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இறையனார் களவியல் உரை பற்றிய செய்திகள். நூலின் பொருள் அகப்பொருள் அல்லது களவியல். இயற்றியவர் இறையனார் ஆலவாய் உடையார் சிவன். இறையனார் அப்படிங்கிறவரும் சிவன் தான், ஆலவாய் உடையார் அப்படிங்கிறவரும் சிவன் தான். சிவன் தான் வந்து இந்த இறையனார் களவியல் உரை வந்து சொல்லி இயற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. களவு கற்பு என்ற இரண்டு இயல்களை கொண்டது. இதுல வந்து களவு கற்பு என்ற இரண்டு இயல்களை கொண்டது. மிகுதியால் களவியல் என பெயர் பெற்றது. மொத்தம் வந்து 60 நூற்பாக்கள் உள்ளன. நூலின் காலம் கிமு அல்லது கிபு முதல் நூற்றாண்டு. இதில் கருத்து வேறுபாடு உண்டு. இதுல வந்து கருத்து வேறுபாடு வந்து இருக்கு. இந்த நூல் வந்து கிமுல வந்துச்சா கிபில வந்து அதோட நூலின் காலமா அப்படின்னு சொல்லி கருத்து வேறுபாடு உண்டு. இதோட உரையாசிரியர் வந்து யாரு அப்படின்னா நக்கீரர். உரை சிறப்பால் இந்நூலே இறையனார் களவியல் உரை என்று வழங்கப்படுகின்றது. தமிழில் தோன்றிய முதல் உரை வந்து இறையனார் களவியல் உரை. முதல் உரையாசிரியர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நக்கீரர் தான். இறையனார் களவியலுக்கு 49 பேர் உரை எழுதினர். நக்கீரர் செய்த உரையே சிறந்தது என்று சொல்லியிருக்காங்க. அப்படின்னு யார் காட்டுனது அப்படின்னா முருக கடவுளின் அவதாரமாகிய 5 வயதான மூங்கை பிள்ளையான உப்பரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சர்மனார். மூங்கை பிள்ளை அப்படின்னா அவருக்கு வந்து வாய் பேச முடியாதவர், ஊமை அப்படின்னு அர்த்தம். அவர் பேர் வந்து உப்பரிக்கிழார் மகன் வந்து உருத்திர சர்மனார் தான் வந்து நக்கீரரோட உரை வந்து சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? நக்கீரர் உரை வந்த வரலாறு. மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் தன் மகன். அடுத்து வந்து கீரன் கொற்றனார், தேனூர் கிழார், செல்வத்தாசிரியார், பெருந்தேவனார், மணலூர் ஆசிரியர் புளியங்காய் பெருஞ்சேந்தனார், செல்லூர் ஆசிரியர் ஆண்டை பெருங்குமரனார், திருக்குன்றத்து ஆசிரியர் மாதளவாணர் இளநாகனார், முசிறி ஆசிரியர் நீலகண்டனார். இப்போது உள்ள இறையனார் களவியல் உரை 9 பேர் வழியாக வந்தது. உரையை எழுத்தில் எழுதியவர் முசிறி ஆசிரியர் நீலகண்டனார். வேதத்திற்கு எழுதா கிழவி என்ற பெயரும் உண்டு. கிபி 470இல் மதுரையில் வச்சரநந்தி என்ற சமண முனிவர் சங்கம் நிறுவினார். 470இல் கிபி 470இல் வந்து வச்சரநந்தி அப்படிங்கிற வந்து ஒரு சங்கம் வந்து நிறுவிக்கிறார். இச்சங்கத்திற்கு சமண சங்கம், திரமிள சங்கம், திராவிட சங்கம் என்ற பெயர்களும் உண்டு. 14/8/1901இல் பாண்டித்துரை தேவர் பாலவநத்தம் ஜமீன்தார் உக்கிரபாண்டியன் மதுரை தமிழ்ச்சங்கம் நிறுவினார். யாமலேந்திரன் செய்தது இந்திரகாளியம், அறிவானார் செய்தது பஞ்சமரபு, ஆதிவாயிலார் செய்தது பரத சேனாதிபதியம், மதிவானார் செய்தது நாடகத்தமிழ், சாரகுமாரன் செய்தது இசை நுணுக்கம், வாச்சாயனார் செய்தது காமசூத்திரம், அதிவீரராம பாண்டியன் செய்தது கொக்கோகம். காமசூத்திரத்தை தமிழில் மொழிபெயர்த்தவன் அதிவீரராம பாண்டியன். முச்சங்கங்களின் மறைவுக்கு பின் கிபி 470 வாக்கில் மதுரையில் வச்சரநந்தி என்பவர் திராவிட சங்கத்தை தோற்றுவித்தார். இதனை திரமிள சங்கம், தக்கான திராவிட சங்கம் என்றும் அழைப்பர். அவ்வளோதான். நாளைக்கு வந்து மூணாவது யூனிட் பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு 2 யூனிட் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வந்து மூணாவது யூனிட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சங்க இலக்கிய தகவல்கள் வந்து நாளைக்கு பார்க்கலாம். இது எல்லாமே படிச்சுட்டு வாங்க. நாளைக்கு வந்து கொஸ்டின் கேட்டுக்கலாம். நாளைக்கு வந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த 2 யூனிட் வந்து முடிச்சாச்சு. ரெண்டுமே இந்த புக்கில் நம்ம ஃபஸ்ட்டு எல்லாமே இந்த புக்கை கவர் பண்ணிடலாம். அடுத்தது அடுத்த புக்கை நம்ம படிக்கலாம். ஓகேவா? இப்போ 2 யூனிட் முடிச்சிட்டோம். மூணாவது யூனிட் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.